எச்சரிக்கை: இந்த அத்தியாயத்தில் வன்முறை, கடுமையான மொழி மற்றும் சுய தீங்கு விளைவிக்கும் கருப்பொருள்கள் சித்தரிக்கப்பட்டுள்ளன. அவை சில வாசகர்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தலாம். பார்வையாளர்களின் விருப்பப்படி பார்க்கவும்.
கடற்கரை ஓரமா இறந்தவங்களை புதைச்சிட்டு உட்காந்து சிகரெட் அடிச்சிட்டு இருக்கிறப்ப கேப்டன் வந்து, இரண்டு மணி நேரம் இருக்கிறது நாங்கள் பயணத்தை தொடங்குவதற்கு. கேப்டன், சரியான முடிவை எடுக்கிறோமா என்று எனக்கு தெரியவில்லை. எங்களுக்கு எதுவும் உறுதியாக தெரியவில்லை. கோலம் போர்வீரனை கொன்ற அந்த போர்வீரன் நண்பனா அல்லது எதிரியா, மற்றும் அந்த அசுரனை கொன்று கரை சேருவானா என்பதும் கூட. அவரை கரை சேர்த்தாலும் மின்சு கிம்மிற்கு எதிராக அவர் வெல்வாரா என்று எங்களுக்கு தெரியாது. தயவு செய்து சொல்லுங்கள், நான் ஏன் வில்லிங்லி அந்த கனவுக்கு திரும்ப வேண்டும்? நமக்கு உறுதியாக தெரிந்தது என்னவென்றால், அவர் கோலம் போர்வீரனை கொன்றார் மற்றும் அவருடைய இலக்கு மற்ற போர்வீரர்கள் அனைவரையும் கொல்வதுதான். அது போதாதா? என் மகன்களின் வயதுள்ள முப்பதுக்கும் மேற்பட்ட அதிகாரிகள் இறந்துவிட்டனர். இறந்த பிறகு அவர்களை நான் மீண்டும் சந்தித்தால் அவர்களிடம் சொல்ல நான் விரும்புகிறேன். அவர்கள் இறந்த பிறகு நாம் ஒரு வழியைக் கண்டோம். அவர்கள் பாதுகாக்க போராடிய என் வாழ்க்கையை நான் தியாகம் செய்தேன். அவர்களின் மரணத்திற்கு ஒரு அர்த்தம் கொடுக்க நாம் உதவி செய்யும் போர்வீரன் மின்சு கிம்மை விட வலிமையானவர் என்றால், இந்த பயணம் மற்றும் அவர்களின் தியாகம் நம் நாட்டிற்கு விடுதலைக்கான ஒரு படியாக இருக்கலாம். இது உங்களை என்னுடன் அந்த கனவுக்கு திரும்ப சம்மதிக்க போதுமானதா? பயணம் தொடங்கி ஒரு மணி நேரம் கழித்து தென்கடல் கப்பல்ல பயணம் செய்யறதை தான் காட்டுறாங்க. அந்த பொண்ணு ஷாட்ல வரைஞ்சிட்டு இருக்கு. எனக்கு வரைய அவ்வளவு நன்றாக வராது. ஆனால் இதுதான் கடல் நாக போர் வீரன் தோராயமாக எப்படி இருப்பான்? அப்படியானால் என் அடுத்த எதிரி ஒரு புழு மற்றும் ஒரு குச்சி உருவமா? சீச்சி, என்னை பார்த்து கேலி செய்யாதே. எனக்கு வரைய நன்றாக வராது என்று நான் உங்களிடம் சொன்னேன். எப்படி இருந்தாலும் நான் சொல்ல வருவது என்னவென்றால், அவர்கள் இருவரும் ஒரு ஜோடி போர் வீரர்கள். அதுதான் கடல் நாக போர்வீரனை கோலம் போர்வீரன் மற்றும் மற்றவர்களிடமிருந்து வேறுபடுத்துகிறது. அப்படியானால் அவர்கள் இருவரும் தனித்தனியாக தாக்க முடியும்? சரியாக இல்லை, நான் பார்த்தபடி குறைந்தபட்சம். அந்த பொண்ணு எப்போதும் அந்த டிராகன் போன்ற உயிரினத்தின் தலையில் நின்று கொண்டிருந்தாள். மேலும் அந்த உயிரினம் அந்த பொண்ணு கட்டளையிடும் வரை நகரவில்லை. நான் பார்க்கும்படி அவள் மூளையாக செயல்படுகிறாள் மற்றும் அந்த டிராகன் அவளுடைய பலம். அவர்கள் பொதுவாக தங்கள் எதிரிகளை எப்படி தாக்குகிறார்கள்? அவர்கள் வெளியேற்றப்பட்ட மக்களை காவலுக்கு அழைத்து சென்ற வீரர்களுடன் சண்டையிட்டபோது நான் பார்த்தபடி, டிராகன் ஒன்று வாயிலிருந்து நெருப்பை கக்கியது அல்லது தங்கள் படகுகளை கவிழ்ப்பதற்காக நெருங்கிய தூரத்தில் தாக்கியது. அதே நேரத்தில் அந்த பொண் அவர்களை நோக்கி வந்த எந்த தாக்குதல்களையும் தடுத்தாள். ஈட்டி மற்றும் கேடயம் தாக்குதலையும் பாதுகாப்பையும் இணைக்கிறதா?
அது ஒரு கடினமான போராக இருக்கும் என்று தெரிகிறது. ஆகையால் நான் நினைக்கிறேன். அப்படி சொல்லும்போது கப்பல் கிடுகிடுன்னு ஆடுது. வெளியே போய் என்ன நடக்குதுன்னு பார்த்தா எல்லாரும் அங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. அனைவரும் தயாராகுங்கள். என்ன நடக்கிறது? எங்கள் ரேடார் அடையாளம் தெரியாத ஒரு பொருளை கண்டிருந்தது. கப்பலை நோக்கி அடையாளம் தெரியாத பல பொருட்கள் நெருங்கிக் கொண்டு வருகின்றன. தாக்குதலுக்கு தயாராகுங்கள். ஸ்பியர் வாரியர் ஸ்பியர் வச்சுக்கிட்டு தாக்குறதுக்கு ரெடியா இருக்காங்க. திடீர்னு கப்பல் நோக்கி எதோ வர மாதிரி இருக்கு. துப்பாக்கி வச்சு அவர்களும் சுடுறாங்க. என்ன செது கிடைக்குதுன்னு பாக்குறாங்க. மீனா, நான் சும்மா பயந்திருக்கேன் போல. ஏதோ அவர்களை பயமுறுத்தி விட்டது. உண்மையானது வருகிறது. கப்பல் போய்கிட்டு இருக்கிற பக்கத்துல ஒரு சூறாவளி உருவாகுது. அந்த சூறாவளியில இருந்து அந்த வில்லியோட டிராகன் வெளியே வருது. ஆகையால் கோலம் போர்வீரனை கொன்ற அந்த போர்வீரனா இவனா? சுவாஷின், கடல் டிராகன் வாரியர். நான் முழு கப்பலையும் அழிப்பேன். அந்த டிராகன் நெருப்பு எல்லாத்தையும் வாயில கக்கறதுக்கு ரெடியா இருக்கு. தொடங்கு. தவிர்க்கும் நடவடிக்கைகளை தொடங்குங்கள். நங்கரத்தை விடுங்கள். அவன் என்ன செய்ய சொல்கிறான்? கேப்டன், நாம் உடனடியாக திரும்ப வேண்டும். இல்லை, வாரியரின் அறிவுரைகளை பின்பற்றுங்கள். நங்கரத்தை விடுங்கள். சாவுங்கடா அப்படின்னு சொன்னோடனே ப்ளூ ஃப்ளேம் அந்த கப்பலை நோக்கி போகுது அவங்களை எரிக்கிறதுக்கு. ஆயுத மாற்றம். ஸ்பியர் வாரியர், ஸ்பியர், அன்சில். அந்த வார்த்தையை சொன்ன உடனே அந்த ஸ்பியர் வித்தியாசமா மாறுது. அன்சில் செயல்படுத்து. அந்த ஸ்பியர் வித்தியாசமா மாறினதுனால அந்த கப்பலுக்கு ஒரு ஷீல்டு மாதிரி ஆக்டிவேட் ஆகுது. அனைவரும் குனியுங்கள், இல்லை என்றால் செத்துவீங்கள். அந்த ப்ளூ கலர் நெருப்பு கப்பலை அட்டாக் பண்ற மாதிரி காட்டுறாங்க. அந்த வாரியர் நம்மை பாதுகாப்பதால் அவனால் சண்டையிட முடியவில்லை. கேப்டன், உங்கள் உத்தரவுகள். ஊழியர்களே, போருக்கு தயாராகுங்கள். எதிரிகளின் தலையை குளிவையுங்கள். சுடத் தொடங்குங்கள். கப்பல்ல இருந்து ராக்கெட்லாம் அந்த டிராகன் நோக்கி போகுது. ஆனா அந்த டிராகன் வாரியர் ஏதோ மந்திர வார்த்தை மாதிரி சொல்றான். ஆஸ்பிடா டு ஆஸ்டிலாண்டா அட்லஸ் கேடயம். அந்த டிராகனுக்கு முன்னாடியே ஷீல்டு மாதிரி ஒன்று உருவாகி அந்த அட்டாக்கை எடுத்திருக்க. அவர்கள் அவர்கள் தடுத்தார்தன். பயப்பட வேண்டாம். நம் பீரங்கிகள் அந்த போர் வீரர்களுக்கு பொருந்தாது என்பது நமக்கு ஏற்கனவே தெரியும். நம் நோக்கம் ஒரு கவனச்சிதலை. தொடர்ந்து சுடுங்கள். வெடிமந்துகளை மிச்சம்படாதீரு. நம்மிடம் இருப்பதை அனைத்தையும் அவர்களுக்கு கொடுங்கள். அது முற்றிலும் பயனற்றதாக இல்லை. அவள் பாதுகாப்பு மாயவட்டத்தை செயல்படுத்தியதன் பிறகு டிராகனின் மூச்சின் வலிமை குறைந்து வருகிறது. என் யூகம் சரியானதாக இருந்தால் அவள் மனாவை கடல் டிராகனுடன் பகிர்ந்து கொள்கிறாள். அவளுடைய மனாவை நான் தீர்த்துவிட்டால் எனக்கு தாக்க ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அவர் முன்னேறுகிறார். டிராகனின் மூச்சின் வலிமை குறைந்துவிட்டதை அவர் உணர்ந்து விட்டாரா? சரி, பரவாயில்லை. நான் பாதுகாப்பு மாயவட்டத்தை செயல்படுத்திய காரணத்தையே நீக்கிவிடுகிறேன். Dory Atlanta, spear of Atlas.
அந்த ஸ்பியர் மின்னல் மாதிரி மின்னல் வேகத்துல போய் அந்த ராக்கெட்டை ரெண்டா பிரிச்சு போகுது. அந்த ஸ்பியர் அவளால கண்ட்ரோல் பண்ண முடியுது. அது திசை மாறியதா அவங்களோட கையில அப்படியே கலர்ஃபுல்லான மனா வச்சு கண்ட்ரோல் பண்றா. அந்த ஸ்பியர் போய் கப்பல்ல சட்டுன்னு குத்துது. அதுல அந்த ஸ்பியரே ஒர்க்கர்ஸை வயிற்றுலே குத்தி அந்தான போகுது. அந்த கப்பலையே சின்ன பின்னமா ஆக்குது அந்த ஸ்பியர். இவன் கத்திக்கிட்டு போறான், கேப்டன் ஓடுங்க அப்படின்னு கத்திக்கிட்டே ஓடி இருக்கும்போது அவன் வயிற்றுலையும் ஒரு குத்து. அப்படியே அந்த ஸ்பியரிங்கை தாண்டி வந்து இவனுக்கு ஒரு குத்துற மாதிரி காட்டுறாங்க. இவங்கெல்லாம் இப்ப ஆச்சரியமா பாக்குறாங்க. உன் முன்னால் டிராகனின் மூச்சு மற்றும் என் ஈட்டி பின்னால், இதுதான் இறுதி பெயரில்லா போர் வீரனே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்பியரை வாரியர் நோக்கி அனுப்புறான் அவனை கொல்றதுக்கு. ரத்தம் தெறிக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஆனா குத்து வாங்கினது வாரியர் கிடையாது, அந்த ஒர்க்கர்ல ஒருத்தன் தான் குத்து வாங்கியிருக்கான். நீங்கள் யார், நீங்கள் யார் என்று நினைக்கிறீர்கள் அப்படின்னு அவனை நினைச்சிட்டு இருக்கிறப்ப அந்த ஸ்பியர் அவனை பின்னாடி நோக்கி இழுத்துக்கிட்டு போயிட்டு இருக்கு அவனையும் கொல்றதுக்கு. அவன் பின்னாடி போய் அந்த ஸ்பியர் உரசுது. அவன் கையை வச்சு புடிச்சுக்கிறான். குத்து வாங்கின ஒர்க்கர் பேச ஆரம்பிக்கிறான். நீங்கள் நல்ல இந்த வாய்ப்பை பயன்படுத்துங்கள் அப்படின்னு சொல்லி அவன் செத்து மடிகிறான். அவன் வெளியில பார்த்துக்கிட்டே இருக்கான் அந்த ஸ்பியரை. திடீர்னு அந்த ஸ்பியரை கையில எடுத்து அவனோட சக்தியை அந்த ஸ்பியர் மேல செலுத்துறான். திறனை செயல்படுத்துங்கள். Glacial freeze.